ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose செடிக்கு ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதாங்க DAP. இது வந்து Rose செடிக்கு யூஸ் பண்ணுற ஒரு உரம். இது வந்து இன்ஆர்கானிக் உரம். இதை யூஸ் பண்ணால் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். இதில் வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது, அதே மாதிரி நைட்ரஜன் சத்தும் அதிகமாக இருக்குது. இதை போடுறதுனால செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும், பூ நிறையா அதிகமாக வைக்கும். ஆனால் இது வந்து மந்த்லி ஒன் டைம் தான் வந்து கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் செடி வந்து டெத் ஆகிடும். இப்போ இதை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு செடி வந்து எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் இருக்குது Rose செடி. அதுக்கு இப்போ நான் அந்த டிஏபியை கொடுக்க போகிறேன். கொடுத்து பார்ப்போம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உருண்டையாக தான் இருக்கும், பிளாக் கலரில் குட்டி குட்டியாக. இதெல்லாம் வந்து உரக்கடையில் கிடைக்கும். இது விலையும் கம்மியான விலை தான். ஒரு கிலோ ஒரு 30 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இது எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த Rose செடியில் ஒரு லீஃப் கூட இல்லை, எல்லாமே கொட்டி போச்சு. இப்போ இதில் தான் வந்து நான் அந்த DAP உரத்தை வந்து பயன்படுத்த போகிறேன். பாருங்கள், இந்த உரம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும். அடியில் ஒரு குச்சி எடுத்து நல்லா கிளறி விடணும். பாருங்கள், கிளறிட்டேன். இப்போ கொஞ்சமாக தான் அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 4 பால் இல்லை ஒரு 5 பால் தான் வந்து நம்ம போட்டு விடணும். பாருங்கள், அதில் ஒரு சில பால் வந்து பெருசாக இருக்குது, ஒரு சில பால் வந்து குட்டியாக இருக்குது. பாருங்கள், போட்டு விட்டு மண்ணால் அப்படியே லைட்டாக தள்ளி விட்டுடலாம். இன்னும் ஒரு 4 பால் தட்டை எடுத்து அந்த சைடு போட்டுடலாம். பாருங்கள், இந்த சைடு போட்டுறேன். நிண்டிட்டு போட்ட உடனே அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம தண்ணி ஊற்றி விடணும். ஏன்னா இது வந்து இன்ஆர்கானிக் உரன்றதுனால செடி ஏதாவது பாதிச்சிரும். அதனால் உடனே நம்ம வந்து அதுக்கு தண்ணி கொடுத்துடணும். நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றி விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி Rose செடிக்கு டிஏபியை வந்து பயன்படுத்துங்க. நல்லா ஹெல்த்தியாக வளரும் செடி. ஓகே, thanks for வாட்சிங்.